ஏய், அங்க என்னல செய்யிட்டு இருக்க? உன்னை அறிவு இருக்க மடையா? ஓனர் வந்தா என்னட்ட இல்ல கேப்பாரு, நான் இல்ல பதில் சொல்லணும். பைத்தியாரா, சீக்கிரம் வேலை செய்து முடியல. கொஞ்ச நேரம் பாத்துட்டு வேலையும் செய்யாம அங்கங்கங்க இருக்கே ஓரமா. வேலையை சீக்கிரமா செய்து முடிக்கணும். மனுஷனா நீ? பைத்தியார கிறுக்கு பண்ணிடு பாரு. ஒழுங்கா வேலையும் செய்யாம ஒரு இடத்துல மட்டும் இருக்குதியா? அங்கங்க இருக்க மாட்டேன் செய்ய, வேலையும் செய்யல, மொட்டப்பையில சாம்பிராணி. டேய், வேலை செய்யிட்டு இருக்காங்களா அவங்கள போட்டு ஏன்டா நீ இப்படி கோவத்தை திட்டிட்டு இருக்க? கொஞ்சம் யோசிச்சு பாருடா. அவங்க காலையில இருந்து இவ்வளவு தூரம் வேலை செய்யிட்டு இருக்காங்களே, வேலை செய்யறவங்கள தான்டா அவங்களுக்கு கஷ்டம் தெரியும். அவங்க வீட்டு வறுமையில தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வேலை செய்யிட்டு இருக்காங்க. டேய், நீ இப்படி வந்துட்டு கோவத்துல நீ கண்ட மேனி நீ இப்படி திட்டும் போது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமாடா? நீ கொஞ்சம் நீ யோசிச்சு பாரு. இப்படி திட்டுறதுனால உனக்கும் தான் ஓவரா டென்ஷன் ஏறி நீ தான் ரொம்ப கஷ்டப்படுவ. டேய், இப்படி திட்டுறதுனால அவங்களுக்கு எவ்வளவு மனவேதனையா இருக்குன்னு தெரியுமாடா? நீ அந்த திட்டுற இடத்துல கருணையா நல்ல இரக்கமா நீ வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லி பாரு. அண்ணா சீக்கிரம் டைம் ஆகுது, அண்ணா வேலை செய்யணும், அண்ணா சீக்கிரம் வேலையை முடிங்கண்ணா. அவங்கள்ட்ட வந்துட்டு வீட்டு வேலைக்காரங்கள்ட்ட சொல்லணும், தோட்டத்து ஓனர்கிட்ட சொல்லணும். அப்படி சொன்னாச்சுன்னா அவங்க சரி அந்த அவர் சொன்னாரே எங்கள்ட்ட அ- அன்பா பொறுமையா சொன்னாரே, நம்ம இன்னும் நல்லா வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க வேலை செய்வாங்க. இது நீ கோவத்துல திட்டும் போது அவங்களுக்கு வந்துட்டு மனசு வருத்தமா இருக்குண்டா. ஐயோ என்னதான் வேலை செய்யதானா இவர் இப்படி போட்டு என்ன வந்து திட்டிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்படுவாருடா. அந்த வருத்தப்படும் போது எவ்வளவு வந்துட்டு ஒரு மனசு கஷ்டமா அவங்க வருத்தப்படுவாங்க தெரியுமா? அந்த நேரம் அதை பார்க்கும்போது வந்துட்டு நீ வந்துட்டு இந்த கோவத்தை திட்டி அதை நீ சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். அதனால எப்பவுமே வேலை செய்யறவங்கள்ட்ட திட்டுறதா இருந்தாச்சுன்னா அந்த திட்டுற இடத்துல கொஞ்சம் கருணையோட கொஞ்சம் அன்பா இரக்கமா சொல்லிப்பாரு. அவங்களுக்கு ஐயோ அவர் சொன்னார்ல, கொஞ்சம் அன்பா எங்கிட்ட வந்து பேசினார்ல, நம்ம அழகா சீக்கிரமா நம்ம வேலை செய்து முடிப்போம் அப்படி யோசிப்பாங்க. எந்த ஒரு இடத்துலயும் கோபம் பட வேண்டிய இடத்துல நம்ம கோவப்படலாம். இது தேவையில்லாம நம்ம கோவப்பட்டாச்சுன்னா பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த இடத்துல அன்பா இரக்கமா நம்ம ஆதரவா கருணையா பேசும்போது அவங்களுக்கும் மனசு சந்தோஷமா இருக்கு, நமக்கும் அந்த கோபம் ஏறாம டென்ஷனை குறைச்சி மனசுக்கும் சந்தோஷமாட்டம் நல்ல ஒரு ஐஸ்வர்யமா இருக்கும். அதனால இரக்கமா இருக்கிற இடத்துல இரக்கமாட்டம் அன்பா பேசும்போதுதான் நல்ல மனசுகள் வந்துட்டு கூடவே இருக்கும், நல்லது நடக்கும்.